எல்லாரும் அல்வா, கோதுமை அல்வா, பீட்ரூட் அல்வா, கேரட் அல்வா இந்த மாதிரி தான் செஞ்சுருக்கோம். எல்லாம் அதெல்லாம் சாப்பிட்டு போர் அடிச்சு போயிருக்கோம். இது வந்து ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான அல்வா, சத்தான அல்வா. அதாவது உடம்புக்கு ரொம்ப சத்துக்களை கொடுக்கறது, உடம்புக்கு கலரையும் கொடுக்கும், வித்தியாசமான அல்வா. இதை நம்ம எப்படி செய்யலாம் பார்க்கலாம். இதுக்கு வந்து நான் என்ன பண்ணேன்னா, நம்ம வந்து எப்பவும் வந்து abc malt தயாரிப்போம்ல, கேரட்டு ஆப்பிள் வந்து பீட்ரூட்லாம் போட்டு அதை வந்து நான் ஜூஸாக கொடுத்துட்டு மீததை வந்து நம்ம வடிகட்டிட்டு சில நேரம் கொடுப்போம், சில நேரம் வடிகட்டாமையும் குடிப்போம். வடிகட்டிட்டு நம்ம அந்த இதை வந்து தூக்கி போடாமல் அதை நீங்கள் எடுத்து வச்சுட்டு அதுக்கு நம்ம வந்து இப்போ வந்து சர்க்கரை எடுத்துட்டு ஒரு கப் சர்க்கரை எடுத்துட்டு அது கொஞ்சம் அரை கப் தண்ணி ஊற்றி நல்லா கலந்துக்கிடுவோம். நல்லா வந்து கரைஞ்சி பாகு பதம் வரட்டும். இப்போ கார்ன்ஃப்ளவர் மாவு வந்து ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் எடுத்துக்கோங்க. எடுத்துக்கிட்டு அதில் வந்து தேவையான அளவு தண்ணி ஊற்றி நல்லா கலந்துக்கோங்க. இப்போ நம்ம தூக்கி போடுற வேஸ்ட்டை வச்சு நம்ம வந்து அதை வந்து அல்வாவாக பண்ண போகிறோம். அதுலேயும் நிறைய சத்துக்கள் இருக்குது, நார்ச்சத்து இருக்குது. இதில் அதுலேயும் வந்து நம்ம விட்டமின்ஸ் மினரல்ஸ்லாம் இருக்குது. அதனால தான் அதை நம்ம தூக்கி போடாமல் இது மாதிரி பண்ணுறோம். இப்போ இந்த பாகில் வந்து இப்போ இந்த கார்ன்ஃப்ளவர் மாவு கலவையை வந்து கலந்து ஊற்றிடணும். ஊற்றிட்டு நல்லா கிண்டிகிட்டே வரணும். இப்போ நம்ம க அரைச்சி விழுதாக வச்சுருப்போம்ல, அந்த வடிகட்டிட்டு அந்த ஜூஸ் எடுத்துகிட்டு அதை எடுத்து நம்ம ஒரு கப் அளவுக்கு அதில் கலந்துக்கிற போகிறோம். இந்த ஸ்டேஜ்லேயே நீங்கள் கலந்துருங்க. அப்போ தான் வந்து நல்லா வெந்து வரும். அதனால் இந்த ஸ்டேஜ்லேயே வந்து கலந்து விட்டுருங்க. நம்ம எப்போவுமே abc malt வந்து நல்லா குழந்தைங்களுக்கு சத்தாக இருக்கிறதுக்காக நம்ம வந்து வெளியில் வாங்கி கொடுப்போம். இல்லை சில நேரம் நம்மளே செஞ்சு கொடுப்போம். அந்த வேஸ்ட்டு வந்து நம்ம சில பிள்ளைகளுக்கு வந்து அப்படியே அடித்து கொடுத்தா குடிக்க மாட்டாங்க குழந்தைங்க. வந்து நம்ம ஃபில்ட்ரு பண்ணி அதை வந்து ஜூஸாக தான் நம்ம கொடுப்போம். மீதத்தை போட மனசே வராது. அது எவ்வளோ எவ்வளோ நல்ல சத்தான பொருளை நம்ம வெளில தூக்கி போடுறோமே அப்படின்னு எனக்கு தோணுச்சு. சரி, நம்ம இந்த ஐடியாவில் இதையும் செஞ்சு நம்ம குழந்தைங்களுக்கு மொத்தமாக கொடுத்துடலாம், ஜூஸையும் கொடுத்துடலாம். இப்படி இனிப்பாகவும் நம்ம ஒரு ஸ்வீட்டை செஞ்சு கொடுத்துட்டோம்னா அதையும் சாப்பிட்ருவாங்களே. இப்போ வந்து கொஞ்சம் கட்டி பதத்துக்கு வந்துருச்சு. இந்த நேரத்தில் ஏலக்காய் தூள் நீங்கள் போட்டுக்கோங்க, முந்திரி பருப்பு போட்டுக்கோங்க. நடுவில் வந்து நம்ம வந்து ஒரு ஒரு ஸ்பூன் வந்து நெய் விட்டுக்கலாம். நெய் விட்டு நம்ம அல்வா மாதிரியே செஞ்சிடலாம். இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். குழந்தைங்க வந்து நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. சத்தும் கூட வேஸ்ட் ஆகாமல் நம்ம வந்து இதை வந்து நம்ம குழந்தைகளுக்கு கொடுத்த மாதிரியும் ஆயிடுச்சு. சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். முத முறையாக நான் வந்து இதை ட்ரை பண்ண ரொம்ப ரொம்ப குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிச்சி போச்சு. இதை கொஞ்சம் நல்லா கலந்து அல்வா பதம் வர வரைக்கும் நம்ம வந்து இதை கிளறி விட்டு இப்போது ஒட்டாமல் வரவும் எடுத்துக்கலாம். எடுத்து நம்ம வந்து ஒரு வாழை இலையில வச்சு நீங்கள் கொடுத்தீங்கன்னா குழந்தைங்க அப்படி விரும்பி சாப்பிடுவாங்க. கொஞ்சம் நேரம் ஆற வச்சு ஒரு தட்டில் போட்டு, நெய் தடவுன தட்டில் போட்டு நீங்கள் வந்து ஆற வச்சு அதை கட் பண்ணி அல்வா மாதிரி இந்த மாதிரி க்யூப் க்யூபாகவும் நீங்கள் கொடுக்கலாம். உங்களுக்கு விருப்பமான ஷேப்பில் நீங்கள் கட் பண்ணியும் கொடுக்கலாம். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக வந்திருக்கு. ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்குது, நல்லா இருக்குது. இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு கொடுங்க.
இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் வரும்.